வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்வது போல ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலான அதிமுக இருக்காதா? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வரும் ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலின் முடிவு தெரிந்துவிடும். அந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலான அதிமுக இருக்காது என்றார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிறுவனரும் தேனி தொகுதியின் வேட்பாளருமான டிடிவி தினகரனை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போதுதான் அப்படி சொன்னார் அண்ணாமலை. அண்ணாமலையின் பேச்சுக்கு கடுமையாக எதிர்வினையாற்றியது அதிமுக. பார்த்து பேசு தம்பி, அதிமுக ஒரு மாதிரியான கட்சி என்று கடுமையான வார்த்தைகளால் அண்ணாமலைக்கு பதில் சொன்னார் எடப்பாடி பழனிச்சாமி. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தொடங்கி சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள் என்று வரிசையாக தோல்விகளை சந்தித்து துவண்ட நிலையில் இருக்கும் அதிமுக இப்போது அடுத்த நாடாளுமன்ற தேர்தலையும் சந்தித்திருக்கிறது. தேர்தல் களத்தில் பிரதான எதிரியாக இருக்கும் திமுகவை விமர்சித்த அதிமுக திமுகவின் பதில் விமர்சனங்களை சந்தித்தது. கூடவே பாரதிய ஜனதா கட்சியின் விமர்சனத்துக்கும் உள்ளானது அதிமுக. தேர்தல் களத்தில் நிற்கும் அதிமுக போன்ற பெரிய கட்சி விமர்சனத்துக்கு உள்ளாவதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை தாண்டிவிட்டது பாஜக. அதிமுக இருக்காது என்று சொல்லும் அளவுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செல்கிறார் என்பதுதான் பிரச்சனை. அண்ணாமலைக்கு கடுமையான வார்த்தைகளை பதிலாக தருவதை தவிர அதிமுகவுக்கு வேறு வழியில்லை. ஆகையால் அதிமுக தலைவர்கள் மிகவும் கீழிறங்கி அண்ணாமலையை விமர்சிக்கும் அளவுக்கு நிலைமை போய்விட்டது. அறிஞர் அண்ணா பற்றி தவறாக பேசிவிட்டார் அண்ணாமலை என்ற காரணத்தை சொல்லிக்கொண்டு பாஜகவுடன் இருந்த கூட்டணியை முறித்து கொண்டிருக்கிறது அதிமுக. பாஜகவோ அதிமுகவின் துணையோடு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தால் கணிசமான வெற்றி கிடைக்கும் என்று கணக்கு போட்டு வைத்திருந்தது. ஆகையால் அதிமுகவின் முடிவை பாஜகவால் ஜீரணிக்க முடியவில்லை. என்றாலும் அதிமுக மறுபடியும் கூட்டணிக்குள் வரும் என்று எதிர்பார்த்தது பாஜக. ஆனால் அதிமுக அசைந்து கொடுக்கவில்லை. தேர்தல் உத்தியோடு கூடிய தனது முடிவில் உறுதியாக இருந்துவிட்டது. பாஜகவுடன் உறவை முறித்து கொண்டதால் திமுக கூட்டணி உடையும் என்று அதிமுக எதிர்பார்த்தது. திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறும் கட்சிகள் அதிமுகவை நோக்கி வரும் என்பது எதிர்பார்ப்பாக இருந்தது. திமுக கூட்டணி பலவீனப்பட்டால் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகப்படும் என்பது தேர்தல் வியூகம்.
ஆனால் திமுக சுதாரித்து கொண்டது. கூட்டணியை சிதறவிடாமல் பார்த்து கொண்டது. அதிமுக மீண்டும் கூட்டணிக்குள் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த பாஜகவுக்கு அதன் நோக்கம் பலிக்காமல் போக அதிமுக இல்லாத கூட்டணியை அமைத்து கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது கட்டாயமாகிவிட்டது. இந்த நிலையில்தான் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலான அதிமுக இருக்காது என்று சொன்னார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு பிரிவுகளையும் குழப்பங்களையும் சந்தித்த கட்சி அதிமுக. எடப்பாடி பழனிச்சாமி, TTV.தினகரன், ஓ பன்னீர்செல்வம், v.k.சசிகலா ஆகியோரிடையே நடந்த போட்டி, அதனால் வந்த குழப்பம் என்று பல திருப்பங்களை கண்டு கடைசியில் எடப்பாடி பழனிசாமியிடம் அடங்கிவிட்டிருக்கிறது அதிமுக. இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி. ஆனால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டாலும் சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் ஆகியோரிடையே அதிமுகவை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற சிந்தனை இருந்து கொண்டே இருக்கிறது. TTV.தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று தனிக்கட்சி தொடங்கி அரசியலில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அதிமுகவின் வாக்குகள் முழுவதையும் ஈர்த்துவிட முடியுமா என்று பார்க்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வமும் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறார். ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட அவர் நல்ல முடிவுக்காக காத்திருக்கிறார். அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள் என்று அவ்வப்போது சொல்லிக்கொள்ளும் v.k.சசிகலா அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அமைதியாக இருந்துவிட்டார். இந்த சூழ்நிலையில் வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலான அதிமுக இருக்காது என்று அண்ணாமலை சொல்வதற்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. அண்ணாமலை சார்ந்திருக்கும் கட்சி பாஜக. தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வரும் என்று அண்ணாமலை சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கிறது. ஆனால் மற்ற கட்சிகளை அழிந்து போகும் என்று சொல்வதிலும் கட்சியே இருக்காது என்று சொல்வதிலும் என்ன அர்த்தம் இருக்கிறதோ தெரியவில்லை. தமிழக பாஜக இப்படி சொல்வதை போலத்தான் 2024 காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று ஒரு நேரத்தில் முழக்கமிட்டது பாஜகவின் டெல்லி தலைமை. ஆனால் இன்று பாஜகவை அச்சுறுத்தும் கட்சியாக இருக்கிறது காங்கிரஸ். இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கும் காங்கிரஸ் நாடாளுமன்ற தேர்தலிலும் பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்கிறது என்பதுதான் இன்றைய கள யதார்த்தம். ஆக ஒரு கட்சி மற்ற கட்சியை அழிந்து போகும் என்று சொல்வதால் மட்டும் அந்த கட்சி அழிந்துவிடப் போவதில்லை. அதற்கு உதாரணம் காங்கிரஸ்.
என்றாலும் பாஜகவை பகைத்து கொண்டதால் கட்சியின் சின்னத்தை இழந்து தவிக்கும் கட்சிகளும் இருக்கவே செய்கின்றன. அதற்கு உதாரணமாக இருக்கிறது மகாராஷ்டிராவில் சிவசேனா. சிவசேனா கட்சி உடைக்கப்பட்டு அந்த கட்சியின் வில்லாம்பு சின்னம் இன்று ஏக்நாத் ஷிண்டேவிடம் இருக்கிறது. பாஜகவுடன் மோதலில் ஈடுபடுவதற்கு முன்பு சிவசேனா கட்சியின் தலைவராக இருந்த உத்தவ் தாக்கரே இன்று சிவசேனாவின் உத்தவ் பிரிவு என்றுதான் அடையாளப்படுத்தப்படுகிறார். தமிழ்நாட்டின் அதிமுக பற்றி பேசும்போது மகாராஷ்டிராவின் சிவசேனா கட்சி நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியவில்லை. காரணம், சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரே அவர்களிடம் இல்லாதது போலவே அதிமுக கட்சி எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் இருக்காது என்று வெளிப்படையாக பேசுகிறார் தமிழக பாஜக தலைவர். எனவே TTV.தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரிடம் தேர்தல் கூட்டணி பற்றி பாஜக பேசும்போது எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து அதிமுகவின் தலைமை பறிக்கப்படும் என்று சொல்லப்பட்டதா என்ற சந்தேகம் தோன்றுகிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட திட்டம் இருக்கிறது என்றால் அது எப்படி சாத்தியம் என்று கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஏற்கனவே சொன்னபடி உதாரணத்துக்கு உத்தவ் தாக்கரே இருக்கிறார். அவரிடமிருந்து பிடுங்கப்பட்ட வில்லாம்பு சின்னம் உதாரணத்துக்கு இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டேவும் அவருடன் அணிமாறிய எம்எல்ஏக்களும் சாட்சிகளாக இருக்கிறார்கள். ஷிண்டே மற்றும் அவருடன் சேர்ந்து சிவசேனா கட்சியை உடைத்த சட்டமன்ற உறுப்பினர்களிடம் எப்படிப்பட்ட உத்தி கையாளப்பட்டது என்பதை இந்திய அரசியல் தெரிந்தே வைத்திருக்கிறது. ஆனால் சிவசேனா கட்சி உடைந்த அந்த காலகட்டமும் அதிமுக இருக்காது என்று பாஜக சொல்லும் இந்த காலகட்டமும் வித்தியாசப்படுகிறது என்பதை இங்கே குறிப்பிட வேண்டும். இது நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டம். மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால்தான் அந்த கட்சிக்கு அதிகாரம் கிடைக்கும். அதிகாரம் கிடைத்தால்தான் அதை பயன்படுத்தி மற்ற கட்சிகளிடமும் தலைவர்களிடமும் ஆதிக்கம் செலுத்த முடியும். மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வர முடியவில்லை என்றால் பாஜகவின் ஆதிக்கமும் முடிவுக்கு வந்துவிடும். அப்போது தமிழ்நாட்டில் அதிமுக இருக்காது என்றெல்லாம் பாஜக சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஆகையால் பாஜகவின் வெற்றி தோல்வி என்பது அதிமுகவின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.